Hey guys, welcome to my channel. இன்றைக்கி வெயிட் லாஸ் டேவோட 18வது நாள். இன்றைக்கி வெயிட் வந்து 94 kg இருந்தேன். இது வந்து நான் ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருந்தேன். என்னோடய வெயிட் லாஸ் சார்ட்டு தான். நான் எவ்வளோ வெயிட் குறைச்சிருக்கேன், எத்தனை நாள் எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு எல்லாமே டேட்டோட வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அது உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லெமன் டீ தான் குடிக்கிறேன் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் வந்து 200 ml வந்து தண்ணி, கொஞ்சமாக டீ தூள் போட்டு லெமன் இப்போ ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா போதும், லெமன் டீ ரெடி ஆயிரும். அதை வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் எக்ஸசைஸ் முடிச்சதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் குடிச்சிங்கன்னா போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எதுக்கு நான் இந்த மாதிரி எக்ஸசைஸ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பைசைக்கிள் கிரெஞ்ச், ஸ்டாண்டிங் பைசைக்கிள் கிரெஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹை ஸ்டெப்பிங், இது வந்து ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதோட வயிற்றுல இருக்க வந்து கொழுப்பெல்லாமே குறைக்கிது. நான் வந்து ஏன் எனக்கு வந்து வெயிட் ஏறுது குறையுது ஏறுது குறையுதுன்னா, இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி நான் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் எடுத்துக்கிட்டேன். லைட்டாக தான் எடுத்துக்கிட்டேன். அதுவே வந்து வந்து எனக்கு வந்து வெயிட்டு கூடிட்டுருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, சாப்பிடாமையும் இருக்க முடியல அப்படிங்கிறதுனால வந்து நைட்டும் 1 hour exercise பண்ணுவேன். இது வந்து நான் காலையில் எப்போதுமே சாப்பிட்ற ஓட்ஸ், சஃபோலா ஓட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோக்கா மோசமாக இருக்காது, சூப்பராக இருக்கும். மட்டன் தான் எடுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து மட்டன் தான் எடுத்துகிட்டு சரி பாத்திரம்லாம் நாங்கள் வந்து கழுவி வேண்டியது இருந்துச்சு, அதையும் கழுவலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தை கழுவலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான்ட்டு. அப்புறம் வந்து சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு இந்த ஜிங்கு பக்கத்தில் ஸ்லாப் மேலே ஏறி விட்டு சரி ஜன்னல் பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்தா, சரி நம்மளும் அப்படியே கழுவிடுவோம் அப்படின்ட்டு கழுவிக்கிட்டு இருந்தேன். சரி இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பிள்ளைகள்லாம் ரொம்ப சேட்டை பண்ணும், அப்பா இருக்காங்க அப்பாட்டையும் போக மாட்டாங்க, என்னட்டையே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து என் காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருந்தாள். ஏன்னா வந்து அவளை நான் தூக்கி இடுப்பில் உட்கார வைக்கணும்னு ஆசை அவளுக்கு. சரின்ட்டு நானும் எப்படி இருந்தால் நம்ம வேலை பண்ண முடியாது சரின்ட்டு நான் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தேன். சரி அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்துட்டாங்க. சரின்ட்டு அழுக அழுக அவங்க அப்பா வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி எப்படியோ போய் வெளியே போய் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விடுங்க அப்படின்ட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டு, சரி இன்றைக்கி வந்து எப்போதுமே அவள் வந்து ரெண்டு மூணு நேரம்னாவது குளிப்பாள், 2-3 தடவைனாவது குளிப்பாள் நல்லா அந்த வெயிலுக்கு. அப்போ தான் வந்து பிள்ளைகளுக்கு வந்து சூடு தணியும். வெயிலாக அவ்வளோ உடம்பு ஹீட்டாக இருக்குது. சரின்ட்டு நான் வந்து குளிக்க அனுப்பிச்சி விட்டுட்டு இன்னுமே கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதையும் கழுவி வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சாப்பிட நேரம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால சாப்பிட்டு காலையில் ஓட்ஸ் கஞ்சி, மதியம் வந்து மட்டன் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நைட்டு வந்து நான் ஒர்க் அவுட் 1 hour பண்ணிடுவேன். ஏன்னா அப்போ தான் ஈக்குவல் ஆகும். நம்ம வெயிட் குறையலைனாலும் மறுபடியும் ஏற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.